தென்னாட்டுடைய சிவனையை போற்றி. பண நெருக்கடியால் அவதிப்படுகிறேன்னு பரிகாரம் சொல்லணும்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. அப்புறம் உங்களுக்கு ஒன்று மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே கீழே இருந்து மேலே வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பண நெருக்கடி பிரச்சனைகள்ன்றது இருக்குதுங்க. சூரியன் உதிர்ந்து மறையும் நேரங்களில் தூங்காதீங்க. விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபாடு பண்ணி போட்டு வாங்க. இந்த பண நெருக்கடி ஆகப்பட்டது அகலும். சனிக்கிழமை தோறும் நரசிம்மருக்கு 6 நெய் விளக்கு ஏற்றணுங்க. மண்டவெல்லம் வாங்கி வாழைப்பழம் ரெண்டும் உடச்சி தண்ணியில் போட்டு நல்லா கலக்கணுங்க. கலக்கி சுக்கு ஏலக்காய் தட்டி போட்டுங்க. பொறி கொஞ்சம் தூவி ஒரு 10 பேருக்கு பானகமாக தானத்தை கொடுங்க. பானகமாக தானம் பண்ணிங்கன்னா ஒரு 6 சனிக்கிழமை சாயந்தரமாக 6 மணிக்கு மேலே இது பண்ணிட்டு வாங்க. நரசிம்மருக்கு, லட்சுமி நரசிம்மருக்கு 6 நெய் விளக்கு ஏற்றி பானகத்தை இந்த முறையில் செய்து தானமாக கொடுத்தீங்கன்னா எவ்வளோ கடன் இருந்தாலும் விலகும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 Rahu காலத்தில் பைரவருக்கு 2 நெய் விளக்கு ஏற்றி 16 சுற்று பைரவரை சுற்றி வந்து 2 பேருக்கு மட்டும் தயிர் சாதம் வாங்கி தானமாக கொடுத்து என்னுடைய கடன்கள் தீரணும்னு வேண்டிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள்ன்றது தீருங்க. இந்த 2 பரிகாரம் மட்டுமே உகந்த பரிகாரமாக இருக்கும். செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.